புரட்டாசி மாதம் புரட்டி போட போகும் அந்த 5 ராசிகள் இவர்கள்தான். ஆவணி முடிந்து வரும் இந்த புரட்டாசி மாதம் சனி, ராகு, கேது இடம் மாற்றத்தினால் இந்த 5 ராசிகளுக்கு சில கஷ்டங்கள் வரலாம். அதனால் செய்யும் காரியங்களில் கவனமாக இருங்கள். இதில் உங்கள் ராசியும் இருந்தால் மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள் உங்களின் நட்சத்திரத்தோடு. ரிஷபம், சிம்மம், கன்னி, கும்பம் மற்றும் மகரம் ராசிக்காரர்கள் கவனத்தோடு இந்த புரட்டாசி மாதம் இருக்க வேண்டும். சனியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். அதனால் பண பிரச்சனைகள் வராது. ஏதாவது ஒரு வழியில் பணம் வரும். ஆனால் மனச்சோர்வு, குடும்பத்தில் கருத்து வேறுபாடு, கையில் வரும் பணம் எங்கு செல்லும் என்று தெரியாது, உடல் நல சிக்கல், முக்கியமாக அதிக மன கஷ்டங்கள் வரும். செவ்வாய் வெள்ளி வீட்டின் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று விளக்கு ஏற்றுங்கள். இந்த ராசியில் உள்ள அனைவருக்கும் இப்படி இருக்காது. நட்சத்திரத்தை பொறுத்து இது மாறும். சிலருக்கு சனியால் உச்சம் தொடும், சிலருக்கு ராகு கேதுவால் பிரச்சனைகளும் வரும். வேலை தொழில் செய்பவர்கள் பேசும் வார்த்தைகளில் கவனம் முக்கியம். இந்த ராசிக்காரர்கள் குடும்பத்தில் பல நாள் திருமணமாகாமல் ஒருவர் இருக்கக்கூடிடும்.